வணக்கம். தலைப்புச் செய்திகள். நாட்டில் தேவையில்லாத சர்ச்சைகளை யாரும் கிளப்ப வேண்டிய அவசியமில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நினைவுபடுத்தியுள்ளார். ஹலால் சான்றிதழ் விவகாரத்தில் ஸ்புத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா காக்கின் அறிக்கை தேவையற்றது. அது நம்பிக்கை கூட்டணியின் நிலைப்பாடு அல்ல என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜாசேகா உதவித் தலைவரான அவரின் அறிக்கை இந்த நாட்டில் உள்ள சமூகத்திற்கு பொருந்தாத சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரதமர் குறிப்பிட்டார். ஹலால் சான்றிதழை கட்டாயமாக்குவது வர்த்தகர்களுக்கு சுமையை ஏற்படுத்தும் என ஸ்பூத்தே நாடாளுமன்ற உறுப்பினர் திரேசா காக் கூறியது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். திரேசா காக்கின் அறிக்கை தொடர்பான 5 அறிக்கைகள் நாடு தழுவிய அளவில் பெறப்பட்டுள்ளன என்று IGP Tan Sri Razarudin Husain தெரிவித்தார். மலேசிய தகவல் தொடர்பு சட்டத்தின் பிரிவு 2, 3, 3 ஆகியவற்றின் கீழ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். நெடுஞ்சாலை மேம்பாட்டிற்கான செலவை கட்டுப்படுத்தினால் டோல் கட்டணம் கணிசமாக குறையும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாட்டில் டோல் சாவடிகளுக்கான கட்டணத்தை குறைக்க வேண்டுமென்றால் அதற்குள் நிலவும் ஊழலை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நெடுஞ்சாலை மேம்பாட்டுக்கான செலவை கட்டுப்படுத்த வேண்டும். மனது வைத்து சரியாக திட்டமிட்டால் நெடுஞ்சாலை மேம்பாட்டிற்கான செலவு உண்மையிலேயே குறைக்க முடியும் என்று பிரதமர் தெரிவித்தார். மலேசியர்களுக்கு சீனாவுக்கான சுற்றுலா விசா விலக்கு காலத்தை 15 முதல் 30 நாட்களுக்கு நீட்டிப்பது குறித்து துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi சீன நாட்டிற்கான பயணத்தின் போது விவாதிக்க உள்ளார். இதனை உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுதீன் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய பொது பாதுகாப்பு ஒத்துழைப்பு மாநாட்டில் சீனாவின் மாநில கவுன்சிலரும் பொது பாதுகாப்பு அமைச்சருமான வாங் ஜியா ஹாங்குடன் அஹ்மத் ஜஹீத் ஹமீதி இது குறித்து பேசுவார் என்று சைஃபுதீன் தெரிவித்தார். தமிழர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நமக்கென்று தாய் வீடாக தமிழ்நாடு உள்ளது என்ற உணர்வை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி ஏற்படுத்தி வருகின்றது என்று அமெரிக்காவின் சிகாகோ நகரில் அமெரிக்க வாழ் தமிழர்களிடம் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான், சிங்கப்பூர், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அதற்கு பின்னர் அமெரிக்காவுக்கு லேட்டாக வந்திருந்தாலும் லேட்டஸ்டாக வரவேற்பு கொடுத்திருக்கின்றீர்கள் என்று அவர் தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரை பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் கப்பல் சேவையை தொடங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. ராமேஸ்வரம், பாம்பன், தேவிப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் கப்பல் சேவையை இயக்க அது திட்டமிட்டுள்ளது. அதிகபட்சம் 50 பேர் பயணம் செய்யும் வகையில் 3 மணி நேரத்துக்கு மிகாமல் சுற்றுலா பயணிகள் கப்பலை இயக்க அது திட்டமிட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் கப்பலை இயக்க விருப்பம் உள்ள நிறுவனங்கள் அக்டோபர் 7ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்களை அளிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்த கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் ஆகியிருப்பதாக அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார். திசைகளை வெல்லப்போவதற்கான முன் அறிவிப்பாக இப்போது முதற் கதவு நமக்காக திறந்திருக்கின்றது. இந்த சூழலில் நமது கழகத்தின் கொள்கை பிரகடன முதல் மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை காத்திருங்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். தாய்மொழிகள் சிங்கப்பூர் மக்களை அவர்களின் மரபுடைமையுடனும் நற்பண்புகள் உடனும் இணைப்பதாக அதிபர் தர்மன் சண்முகரத்னம் கூறியுள்ளார். மலாய் மொழி மாதத்தின் தொடக்க நிகழ்ச்சியில் பேசிய தர்மன், அது சிங்கப்பூரின் அடையாளத்தை வலுவாக்கவும் பன்முகத்தன்மை கொண்டதாக வைத்திருக்கவும் உதவுவதாக தெரிவித்தார். அமெரிக்காவில் பறவைகளுடன் தொடர்பில்லாமல் தொற்றிய முதல் பறவை காய்ச்சல் சம்பவம் பதிவாகியுள்ளது. மிசூரி மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு கிருமி தொற்றியுள்ளது. அவருக்கு நடத்தப்பட்ட கூடுதல் பரிசோதனைகளில் அது H5 பறவை காய்ச்சல் என்பது உறுதியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட நபருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள் யாருக்கும் கிருமி தொற்றியதாக தகவல் இல்லை என்று அமெரிக்க சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறினர். வேட்டையன் படத்தின் முதல் பாடல் குறித்து அப்டேட் வெளியாகி உள்ளது. இயக்குனர் ஞானவேல் ஜெய்பீம் படத்தின் மூலம் கவனம் பெற்றார். தற்போது நடிகர் ரஜினிகாந்தை வைத்து வேட்டையன் என்கின்ற படத்தை இயக்கியுள்ளார். இதில் நடிகர்கள் அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா டகுபதி, துஷாரா விஜயன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இப்படத்தின் முதல் பாடலான மனசிலாயோ பாடல் நாளை வெளியாகிறது. ஐரோப்பிய தேசிய லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் இங்கிலாந்து அணியினர் வெற்றி பெற்றனர். அவிவா அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் இங்கிலாந்து அணியினர் வட அயர்லாந்து அணியை சந்தித்து விளையாடினர். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இங்கிலாந்து அணியினர் 2-0 என்ற கோல் கணக்கில் வட அயர்லாந்து அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் வீரர் மொயின் அலி அறிவித்துள்ளார். கிரிக்கெட் ஆல்ரவுண்டரான மொயின் அலி இங்கிலாந்து அணிக்காக 2014ஆம் ஆண்டு முதல் 68 டெஸ்ட் போட்டிகள், 138 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 92 T20 போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.